அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அப்படின்னா ஆகமிய கிரகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம். இந்த ஆகமிய கிரகத்தை பத்தி பேசியிருந்தாலும் இப்ப புதிதாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கிற காரணத்தினால அவர்கள் வந்து நாலாயிரத்தி நூறு வீடியோ போட்டிருக்கேன், இதில் தேடி பார்த்து வந்து கண்டுபிடிக்க முடியாது. அன்னைக்கு பேசுனது வந்து ஒரு சுருக்கமாக இருக்கலாம், இன்னைக்கு பேசுனது கொஞ்சம் விரிவாக இருக்கும். பழையவர்கள் பார்த்து தெரிந்திருந்தாலும் புதிதாகவும் படிச்சு கொள்ளுங்க. பழைய இப்போ புதிதாக வந்திருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சு ஆகமிய கிரகம் அப்படிங்கிறது என்னது? இந்த ஆகமிய கிரகம் என்பது நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து ஏன் ஒன்பது கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள்ல வந்து எல்லா நட்சத்திர சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ வரிசையாக இருக்கின்ற எல்லா நட்சத்திரத்திலும் கிரகங்கள் உட்காருமா என்பது ஒரு கேள்விக்குறிதான், ஒரு கேள்விக்குறிதான். அந்த கேள்விக்குறிதான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா, அந்த கேள்விக்குறிதான் அப்படின்னு சொல்லி வரும்போது எந்த கிரக நட்சத்திரத்தில் கிரகங்களே உட்காரல அப்படின்னா அதுதான் ஆகமி கிரகம். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து பாதசாரத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து பரணி போறம் போற இடத்துல எந்த கிரகமுமே உட்காரல, எந்த கிரகமே உட்காரல. அப்ப வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுக்கிரன் தான் ஆகமி கிரகம். குருவோடைய நட்சத்திரத்துல எந்த கிரகமுமே உட்காரல, சு குருவும் ஆகமி கிரகம். சில பேருக்கு வந்து என்ன சொன்னா ஒரே ஒரு கிரகம், ஒரு ஒரு நட்ச ஒரு கிரகம் தான் பாதிக்கப்பட்டிருக்கும். சில பேருக்கு ரெண்டு மூணு நாலு கூட பாதிக்கப்பட்டிருக்கும். அவர்கள்லாம் அபாக்கியசாலிகள் தான், அபாக்கியசாலிகள் தான். அதுல எல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்ப இறைவன் வந்து நீங்கள் எவ்வளவுதான் பெரிய நம்ம வந்து ஒரு பிறப்பால் நம்ம முன்னோர்கள் நல்லது நமக்கு செய்திருந்தால் ஓரளவு தொண்ணூறு பெர்சன்ட் தொண்ணூறு பெர்சன்ட் அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய வெற்றிகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. தொண்ணூறு பெர்சன்ட் வாய்ப்புகள் வெற்றி பெற்றலாம். இதை தெரியாம வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு எதுல எது இல்லை எது இல்லை அப்படின்னா எது நமக்கு ஆகமி கிரகம் அப்படிங்கிறத முதல்ல நல்லபடியா கண்டுபிடிங்க. பாதசாரத்தை போடுங்க. சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கா? சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கா? செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த நட்சத்திரங்களில் வந்து நட்சத்திரங்கள் அவர்களுடைய நட்சத்திரங்களில் மூணு நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இல்லை என்று சொன்னால் அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் நமக்கு தொய்வு ஏற்படும். பொருளாதார அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் உடையதோ, நம்முடைய லக்கணத்திற்கு அது என்ன ஆதிபத்தியம் உடையதோ, ஒரு லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஒரு லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒருவர் மேச லக்கணமாக இருந்து அந்த மேச லக்கணத்திற்கு உண்டான மேச லக்கணத்திற்கு உண்டான செவ்வாய் செவ்வாய் எந்த நட்சத்திரத்துல வேணாலும் போய் உட்காரலாம். ஆனால் அந்த ஒன்பது கிரகங்களில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்தா தான் அவன் பெரிய மாசாக வர முடியும். இல்லைன்னா வர முடியாது, வரவே முடியாது. இப்ப ரெண்டு குடையவன் ஒருத்தன் இருக்கான். அந்த ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரனாக இருக்கட்டும். சுக்கிரன் எந்த நட்சத்திரத்திலயாச்சும் போய் உட்காரட்டும், அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. ஆனால் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்தா அவனுக்கு பொருளாதாரம் வரும், இல்லைன்னா வராது, உறுதியா வராது. போராட்டமாக இருக்கும், சிக்கலாக இருக்கும், சங்கடமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். இப்படித்தான் இந்த ஆகமி கிரகத்தை பத்தி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப இதுல பெரிய என்னதுன்னா லக்கணம், லக்கணாதிபதி யாரோ அவருடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இருந்துருச்சுன்னா அவர் பெரிய கெட்டிக்காரர் தான். அல்லது அந்த லக்கணாதிபதி தோஷமுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இப்போ ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரனுடைய வச்சுக்கிடுங்க. சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமுமே இல்லை. லக்னாதிபதி துலாமாகி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லாம சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லைன்னா அவர் வாழ்க்கையில முன்னேறவே முடியாதா? கேள்வி வரும் இல்லையா? சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் அவர் தப்பிச்சிருவார், வந்துருவார். அந்த தோஷம் இருக்கு இல்லையா, தோஷம் இருக்கிற அந்த நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாச்சுன்னா வந்துருவாங்க. அவ அதாவது வந்து விதி என்று சொன்னால் விதி விலக்கு என்று ஒன்று உண்டு. இறைவன் வந்து எல்லா இடத்தையுமே அடைக்கக்கூடிய தன்மை உடையவனாக கண்டிப்பாக இருக்க மாட்டான். இப்ப ஒரு ரெண்டு கிரகம் அல்லது மூணு கிரகத்துல வந்து மூணு நட்சத்திரங்களில் எந்த கிரகமே இல்லை.
அப்ப அந்த மூன்று நட்சத்திரத்திற்குண்டான கிரகங்கள் இருக்கும் இல்லையா? மூன்று நட்சத்திரத்துல எந்த கிரகமே, இப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல கிரகம் இல்லை, சூரியனுடைய நட்சத்திரத்துல கிரகம் இல்லை, சந்திரனுடைய நட்சத்திரம். இதுதான் ஆகமி கிரகம். இதுல நம்பர் ஒன்னு எது, நம்பர் ரெண்டு எது, நம்பர் மூணு எதுன்னு கண்டுபிடிக்கணும். அங்கதான் இது கண்டுபிடிக்கணும். அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லை, ஆனா சூரியன் ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருப்பார் இல்லையா? அந்த நட்சத்திரம் எத்தனை பாதம் போயிருக்கிறது அதை குறிச்சு வைங்க. சரி, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, சந்திரன் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார், அந்த நட்சத்திரம் எத்தனை பாதம் போயிருக்குன்னு கண்டுபிடிங்க. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லை, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எத்தனை பாதம் தள்ளி போயிருக்கிறது என்று பாரு. இதுல அதிக பாக பாதம் போனது யாரு, அதற்கடுத்து குறைவான பாதம் போனது யாரு, அதுக்கடுத்து மூணாவது ஒன்னு ரெண்டு மூணு இருக்கு. அதாவது வந்து மூணு பேர் இருக்காங்க. மூணு பேர்ல வந்து இவன் எத்தனை இட்லி சாப்பிட்டான், ரெண்டாவது அவன் எத்தனை இட்லி சாப்பிட்டான், மூணாவது இட்லி சாப்பிட்டான். முதல் சாப்பிட்டவன் நாலு, ரெண்டாவது சாப்பிட்டவன் மூணு, மூணாவது சாப்பிட்டவன் ரெண்டு. அப்ப நாலு சாப்பிட்டவன் நம்பர் ஒன், மூணு சாப்பிட்டவன் நம்பர் ரெண்டு, ரெண்டு சாப்பிட்டவன் நம்பர் த்ரீ. இப்படி எடுத்துக்கிட்டு ஆகமி கிரகத்தில் முதல் ஆகமி கிரகம் யாரு, ரெண்டாவது ஆகமி கிரகம் யாரு, மூணாவது ஆகமி அப்படின்னு. ஒருத்த மட்டும் இருந்தா நமக்கு பிரச்சனையே கிடையாது. சுக்கிரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் மட்டும் வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்த கிரகம் இல்லை. அப்ப சுக்கிரனை போட்டு வழிபாடு பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை போய் வந்து மகாலட்சுமி எப்பயுமே வழிபாடு பண்ணிட்டு ஒரு மாலையை போட்டு வாயா, உன் பொழப்பு சரியா போயிடும், பொண்டாட்டி பிள்ளைகளோட நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு போயிடலாம். மூணு இதுல நல்லதுன்னா எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? முதல் ஆகமி கிரகத்துக்கு தான் முக்கியத்துவம், அதற்கடுத்து ரெண்டாவது, அதற்கடுத்து மூணாவது. இந்த மூணு கிழமையும் கோயிலுக்கு போகணும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம்னா சூரியனுடைய நாள்ல போகணும். அதுக்கு முக்கியத்துவம் என்பது அந்த சூரியன் போன பாதத்தோடைய கணக்கு தான். நிறைய போயிடுச்சா ஓகே, அதுதான் நம்பர் ஒன். அதுக்கடுத்த அமைப்புல போயிருச்சா அது ரெண்டாவது, மூணு. இதுக்கு மேல பிரச்சனை இருக்காது. இப்படி அந்த கிரகத்துக்குண்டான கிழமைகளில் நீங்கள் கோயில் போய் வந்து அதற்குண்டான தெய்வங்களுக்கோ அதற்குண்டான நவகிரகங்களுக்கோ நீங்கள் மாலை போட்டு ஆத்மார்த்தமாக வணங்கி விட்டு வந்தாலே இலகுவாக ஜோதிடத்தை ஜெயிச்சிடலாம். ஜோதிடத்தை வந்து ஜெயிக்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. ஒன்பது நவதானியம் போதும். ஆனால் என்ன சொல்றான்னா, சுத்தி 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 தாந்திரிகம் உலகம் உலகத்தில் இல்லாத அத்தனை வித கருத்துக்களையும் கொண்டு வந்து புகுத்தி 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 மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பேர்வாதி என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் காலத்துல எல்லாரும் என்ன செய்வான் தெரியுமா? அதிகமான பிரியாணி கிடைக்க கிடைக்க என்ன செய்வான், அதை கண்டிப்பா வெறுப்பான். இதான் உலகம்.
ஏன்னா டெய்லி அன்னதானம் நடந்துகிட்டு இருந்தா, ஆ போடா உனக்கு ஒரு வேலை இல்லை, எத்தனை தடவை தான் சாப்பிட்றது, எனக்கு இன்னைக்கு வேண்டாண்டா அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளவு வளர்கின்றதோ அவ்வளவு தூரத்திற்கு வெறுக்கக்கூடிய ஒரு தன்மை ஜோதிடத்தில் ஒரு காலத்தில் வரும். இதை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து என்பது கண்டிப்பாக வெற்றியாக இருக்கும். அதனால ஆகமி கிரகம் என்பது ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. ஆகமி கிரகம் என்பது எல்லா அது வந்து தான் கொடுப்பினை அப்படிமா. அப்ப அந்த கொடுப்பினையை வந்து நாம் வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ரகசியம் தெரிந்து கொண்டால், எப்ப வந்து ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து ஒருத்தர் கிரகம்ல டெய்லி சென்ட் அடிங்க, சுக்கிரன் வேலை செய்யார். அந்த காரத்துவத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கு அந்த அதுக்குண்டான நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. இல்லை என்று சொன்னால் வீட்டில் உப்பு இல்லை, கடையில போய் வந்து உப்பு வாங்கித்தான் ஆகணும், வாங்கித்தான் ஆகணும். நம்ம வீட்டுல வந்து குழந்தை வந்து என்ன சொல்ல கொஞ்சுவதற்கு குழந்தை இல்லை, ஆசையாக இருக்குது, பக்கத்து வீட்டு குழந்தைய கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுதான் ஆகணும். எதுவுமே இல்லை என்று சொல்வதை இரவல் வாங்குவதுதான் ஆகமி. இல்லை இரவல் கொடுங்க. எங்க வீட்டுல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த காலத்துல எல்லாம் சங்கிலியை வாங்கி என்ன செய்வாங்க தெரியுமா? பக்கத்து வீட்டுல இருக்க அவங்க சங்கிலியை கொடுங்க, இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போறேன்னு வாங்கிட்டு போவாங்க. அன்னைக்கே எங்க என்னைக்கு முப்பது நாற்பது வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து ஆகமி கிரகம் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தது. இப்ப வந்து யாரும் சங்கிலியை கொடுக்கலாம் மாட்டாங்க. காரணம் வந்து என்ன சொன்னா காலம் மாறிவிட்டது, திரும்ப சங்கிலி வருவதற்கு உண்டான வாய்ப்பே இல்லாம போயிடும். அப்படியெல்லாம் நிறைய இருக்குது. நாளைக்கு தரேன், இன்னைக்கு கொடுத்துறதேன், அப்படியே இந்த அளவுக்கு வந்து மனிதன் வந்து மாறிவிட்டான். அப்ப அந்த மாறிவிட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்ப யாருமே எந்த ஒரு பொருளையும் கொடுக்கறதற்கு பயப்படுகிறார்கள். பணம் கொடுத்தாலே திருப்பி வரமாட்டேங்கிறது. அதே மாதிரி ஆகமி கிரகம் என்பது நம்மளிடம் இல்லாததை அந்த காரத்துவத்துக்கு உண்டான ஆதிபத்தியமுடைய கிரகங்களிடம் பெற்று நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்ப பிராணவாயு இல்லைன்னா உள்ள மூக்க மூக்குல வச்சு என்ன சொல்லலாம்னா ஐசியூல வச்சிருக்காங்கல்ல, அது ஆகமி கிரகம் தான். மூட்டை இல்லை, அவன் கொண்டு என்ன சொன்னா உள்ள வச்சு மூ மூஞ்சில வச்சு நீட் பண்ணிடுறான். இது ஆகமி கிரகம் சயின்டிபிக்ல அது அவங்க சயின்டிபிக்ல வந்து என்ன சொன்னா, ஐயா இவருக்கு உடம்பு சரியில்லை, மூ மூச்சு விடுறதுக்கு சங்கடப்படுறாரு, மூச்சு விடுறதுக்கு பிராணசக்தி வந்து என்ன சார் அவர்கிட்ட குறைஞ்சி வச்சு, அப்ப அவருக்கு அந்த பிராணசக்தி கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படிங்கும்போது ஐசியூல வச்சு என்ன சார் நல்லா போட்டு அதுக்கு ஸ்பெஷல் கவனிப்பு கவனிச்சு அவரை சரி பண்ணி கொண்டு வராங்க. இதே மாதிரி தான் ஆகமி கிரக வழிபாடுகளை யார் ஒருவர் தனக்கு எந்த கிரகத்தில் கிரகம் சார்ந்த நட்சத்திரத்தில் கிரகமே இல்லையோ அந்த கிரகத்துக்குண்டான நாளில் வந்து நீங்கள் கோவிலுக்கு போய் அதற்குண்டான ஒண்ணுமே வேண்டாம், ஒரு மாலை போட்டால் மாலை போட்டாலே போதும். தேங்காய் பழம்லாம் உடைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அப்படி நீங்க பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்றாங்கன்னா வந்து பெரிய மாற்றங்களை இலகுவாக சந்திப்பீர்கள். நவகிரகங்களை வைத்தும் நவதானியங்களை வைத்தும் நாம் ஆயிரம் விஷயங்கள் சாதிக்கலாம். கொஞ்சம் பொறுமை வேணும். ஜோதிடம் வந்து மெதுவாக தான் வேலை செய்யும். படக்குன்னு வேலை செஞ்சு கோடீஸ்வரன் ஆக்காது. இது என்னுடைய கருத்து. நல்லா படிங்க, படிச்சு பாருங்க, கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.